நண்பர்களுக்கு வணக்கம். அமித்ஷா மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வருகை. அமித்ஷாவினுடைய வருகையை பார்த்து திமுக பயந்து போயிருக்கிறது அப்படிங்கிற பேச்சையெல்லாம் நயினார் நாகேந்திரன் சொன்னார். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா அவர்கள் ஒரு பிரஸ் மீட் இன்னைக்கு கூட்டி, எங்களுக்கு பயந்து தான் மீண்டும் மீண்டும் அவர் வருகிறாரே தவிர அவருக்கு பயந்து நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி போல்டா துணிச்சலாக அடிச்சிருக்கிறாரு. பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல், விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அமித்ஷா பேசும்போது தமிழில் பேச முடியவில்லையே அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொன்னார். ஏற்கனவே போன முறை வந்து வந்தப்போ இதே டயலாக் சென்னையில் வச்சு பேசினாப்புல. இப்போ ஒரு திட்டத்தோடு இருக்கிறார்கள். அதாவது தமிழ்நாட்டில் எப்படியாவது பாஜகவினுடைய வேரை அழுத்தமாக பதிய வைக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசையாக இருக்குது. ஆனால் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவை கூட்டணிக்குள்ளே இணைச்சிருக்காங்க. அது ஒரு வலிந்து இணைக்கப்பட்ட வலுக்கட்டாயமாக செய்யப்பட்ட கட்டாய கல்யாணம் அப்படின்னு சொல்லி நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். போன முறை அமித்ஷா சொல்லும்போது என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், என்டிஏ தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைக்கும், தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும், ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் இருப்போம், பாஜக இருக்கும் அப்படின்லாம் வந்து பேசியிருந்தார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பதில் சொன்னார். பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அதை பாஸ் பண்ணி அதை வேற மாதிரி திரித்து சொன்னார். பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அமித்ஷா சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு புது பொழிப்புரை கொடுத்தார். மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்கும்போது திருப்பி திருப்பி அப்படின்னு ஒரு வார்த்தையெல்லாம் சொன்னார் அவருடைய வட்டார வழக்கில். அதை குறித்தும் கூட ஆ ராசா அவர்கள் பேசியிருக்கிறார். நீங்கள் திருப்பி திருப்பி கேட்காதீங்க, இதை போய் நேரடியாக எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேளுங்க. ஏன் அப்படின்னா இந்த முறை பேசும்போதும் அமித்ஷா எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும், திமுகவினுடைய கூட்டணி வீட்டுக்கு அனுப்பப்படும் அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. அப்போ அவர்களுக்கு தெளிவாக இருக்கிறார்கள். அதாவது அதிமுகவினுடைய தலைமையில் இங்கே பாஜக ஆட்சி, பாஜகவினுடைய கூட்டணி, அந்த கூட்டணி அரசு ஆட்சி அப்படி கிடையாது. பாஜகவினுடைய தலைமையில்தான் பாஜக ஆட்சியில் பங்கு பெறும் அப்படிங்கிற அந்த முனைப்பில் தான் தீவிரமாக பேசி கொண்டிருக்கிறார் அமித்ஷா. இன்னும் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி முடிந்த மராட்டிய சட்டமன்ற தேர்தலில் பல்வேறு தகுடுதத்த வேலைகளை செய்துதான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் ஒரு கட்டுரையை இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில இதழில் எழுதுகிறார். அதில் அவர் சொல்ற முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தேர்தல் ஆணையத்தின் தலைவரை யார் தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிற அந்த குழுவில் மூன்று பேர் கொண்ட குழு, ஒன்று பிரதமர், இன்னொன்று உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, இன்னொன்று எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த வரிசையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படிங்கிற இடத்தை மாற்றிவிட்டு, இன்னும் சொல்றதா இருந்தா ஜனநாயகத்தின் ஒரு காலை முறித்துவிட்டு தாங்களே, அதாவது ஆளுகிற பாஜகவே ஆளுகிற கட்சியிலிருந்து ஒரு பிரதிநிதி எக்ஸ்ட்ரா ஓட்டு போடுவார்னு சொல்லி திட்டமிட்டு ஒரு மாற்றத்தை நிகழ்த்தினார்கள். அதன் அடிப்படையில் தான் அந்த அவர்களுக்கு தேவையான ஒரு தேர்தல் அதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப அவர் தலைமையின் கீழ் நடத்தப்பட்ட அந்த தேர்தல், அதுல ராகுல் காந்தி சொல்கிற முக்கியமான குற்றச்சாட்டு, மாலை வரை பதிவாகி இருக்கிற வாக்குகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம். அடுத்த நாள் காலையில இவர்கள் அறிவிக்கிற அந்த வாக்குகளின் எண்ணிக்கை, வாக்குகளின் சதவிகிதம் அறுபத்தாறு சதவீதம். அதாவது காலைக்குள் ஆறு சதவீத வாக்குகள் மாறிவிட்டது அப்படின்னு ஒரு டேட்டாவை சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் ஐந்து வருடங்களில் வாக்காளர்களின் எண்ணிக்கை முப்பத்தோரு லட்சம் ஏறி இருக்குது. புதிய வாக்காளர்கள், இளம் பசங்க புதுசாக வர்றவங்க முப்பத்தி ஒரு லட்சம் பேர் வந்திருக்காங்க, அதாவது மராட்டிய அந்த மாநிலத்தில். ஆனால் அவர்கள் அந்த அதிகாரத்தை தங்கள் கையில் கொண்டு வந்ததற்கு பிறகு வெறும் ஐந்து மாதங்களுக்குள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது ஐந்து வருடத்துல முப்பத்தோரு லட்சம், வெறும் அஞ்சு மாசத்துல நாற்பத்தோரு லட்சம் பேர் புதிதாக இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால போலி வாக்காளர்கள், ஒன்று போலி வாக்காளர்கள், இன்னொன்று காலை நேற்று இரவு சொன்னது ஒரு எண்ணிக்கை, அடுத்த நாள் காலையில திடீர்னு ஒரு பத்து லட்சம் எக்ஸ்ட்ராவா சொல்றது. இப்படி பல்வேறு உள்குத்து வேலைகளை செய்திருக்கிறார்கள். இன்னொன்று, இந்த மிஷினையே நாம நம்ப முடியாது. ஏன்னா இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சிசிடிவி கேமரா மூலமாக கண்காணிக்கிற அந்த வேலையை எல்லாம் அதையெல்லாம் வெளி வெளிப்படையாக வெளியிடுங்கள் அப்படின்னு நம்ம சொன்னதுக்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால முழுக்க முழுக்க ஒரு திட்டமிட்ட ஏமாற்று வேலை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இங்க வந்த அமித்ஷா, எப்படி நாங்கள் டெல்லியில் ஆட்சியை பிடித்தோமோ, எப்படி நாங்கள் பீஜா பீகாரில் ஆட்சியை பிடித்தோமோ, எப்படி நாங்கள் மராட்டியத்தில் ஆட்சியை பிடித்தோமோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நாம் இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு வகையான உளவியலுக்கு நம்மை தயார்படுத்தி விட்டு ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம், அதனால அவர்களுக்கு வெற்றி வரும்னு சொல்லி இருக்கிற ஊடகங்களை எல்லாம் வைத்து வில்லடிக்க வைத்து விட்டு வெறும் வெற்றி அறிவிப்பை கூட இவர்கள் விடுவதற்கு தயங்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் இந்த மராட்டிய தேர்தல் காட்டுகிறது. அதற்கான ஆதாரங்கள் தான் ராகுல் காந்தியினுடைய கட்டுரையில் இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா, பாஜக தமிழ்நாட்டில் ஒரு சதித்திட்டத்தை நிகழ்த்துவதற்கு தயாராக இருக்கிறது. அதன் மூலமாக அதிமுகவை ஓரங்கட்டிவிட்டு, அதிமுக கூட்டணியில நாங்க இல்லை, எங்களுடைய கூட்டணியில் தான் அதிமுக இருக்கிறது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அதிமுக பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவர் சொல்றது என்னுடைய திறமையின் காரணமாக, என்னுடைய ஆளுமையின் காரணமாகத்தான் பாஜகவினுடைய தலைவராக இருந்த அண்ணாமலை அங்கிருந்து நகர்த்தப்பட்டார் அப்படின்னு வெளியில சொல்லிக்கிட்டாப்ல. ஆனா அங்க பாத்தீங்கன்னா அண்ணாமலையின் பெயர் ஒலிக்கும் போது சத்தம் ஓன்னு எக்ஸ்ட்ராவா கேட்குது. அது மேபி அண்ணாமலையினுடைய பேமெண்ட்ல கூட நடந்திருக்கலாம். ஆனாலும் இந்த கோஷத்தை அவர்கள் வரவேற்கிறார்கள், அவர்கள் அனுமதிக்கிறார்கள், இதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். இதுதான் அந்த கட்சியினுடைய சூழலாக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாளே அண்ணாமலை தூக்கி மறுபடியும் உள்ள வச்சுட்டு எடப்பாடி தூக்கி ஓரமா மிச்சர் தட்டை கொடுத்து உட்கார வைப்பதற்கு தயாராக இருக்கிறது பாஜக. இப்போ இந்த விஷயத்தை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இவர்களுடைய இவர்கள் எலெக்ஷன்ல செய்ய போறக்கூடிய தகுடுதத்தங்களையும் நம்மால் தடுக்க முடியும், வரக்கூடிய பேராபத்தை ஓரளவுக்கு தடுத்து நிறுத்த முடியும்.
பாஜகவின் பாசிசத்தை வீழ்த்துவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த பரப்புரைகளின் தொகுப்பு. பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.